Sun Life தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கங்கள். எல்லோரும் நன்றாக இருப்பீர்கள். இன்று 2/6/2025 திங்கட்கிழமை, வைகாசி மாதம் 19ஆம் நாள், சப்தமி திதி இரவு 8:35 வரை, மகம் நட்சத்திரம் இரவு 10:55 வரை. இந்த நாளின் ஒரு சிறப்பு அம்சமாக பரணி, பூரம், பூராடம் ஆகிய சுக்கிரனின் 3 நட்சத்திரங்களில் பிறந்தவர்கள் எல்லோருக்குமே தாராபலமுள்ள மிகச்சிறந்த யோக நாளாக இந்த நாள் அமைந்திருக்கிறது. மேற்கண்ட 3 நட்சத்திரக்காரர்கள் அனைவருமே ஒரு பொருளை விற்பதற்கோ வாங்குவதற்கோ அதன் மூலமாக பணவரவுகளை அடைவதற்கோ இது உகந்த நாளாக அமையும். அதை போலவே இந்த 3 நட்சத்திரக்காரர்களும் தங்களுடைய வேலை, தொழில், வியாபாரம், விவசாயம் போன்ற அமைப்புகளில் ஏதேனும் ஒரு புதிய சுப விஷயத்தை முன்னெடுத்து செய்து அதன் மூலமான வெற்றிகளை அடையக்கூடிய சுப நாளாக அமைந்திருக்கிறது இன்று. அடுத்து 12 ராசிகளுக்கான இன்றைய ராசி பலன்களை பார்க்கலாம். மேசராசிக்காரர்களுக்கு சந்திரன் 5ஆம் இடத்துல இருக்கக்கூடிய அதிர்ஷ்டமான நாளா இந்த நாள் அமைஞ்சிருக்கு. பொதுவாகவே 5ஆம் இடத்துல சந்திரன் வலுத்து வளர்பிறை அமைப்பிலேயோ குரு சுக்கிர தொடர்புகளோ இருந்தா என்ன நடக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எண்ணங்கள் நல்லா இருக்கும், சிந்தனை நல்லா இருக்கும், ஒரு தெளிவான அமைப்பு. எதிர்காலத்திற்கு எப்படி என்ன பண்றது, எதை செஞ்சா எது நமக்கு சரியா வரும், ஒரு நிலைமையில வந்து நம்மளால என்ன முடியும்னு இருக்குதுல்ல, நம்ம கற்பனை கிற்பனை எல்லாத்தையும் பண்ணிக்கலாம். ஆனா நம்முடைய கெப்பாசிட்டின்னு ஒண்ணு இருக்கு இல்லையா, அந்த கெப்பாசிட்டியை உணரக்கூடிய தன்மைகள் இன்றைக்கு மேஷராசிக்காரர்களுக்கு வயதிற்கு ஏற்றாற் போல வரக்கூடிய அருமையான நாளா இந்த நாள் அமைஞ்சிருக்கு. இதை செஞ்சா சரியான இடத்துல இலக்கு சரியாக நிர்ணயிக்கப்படும் பொழுது ஒருவன் வெற்றியை வெகு சீக்கிரமாக அடைகிறான் என்பது தாங்க ஒரு முதுமொழி. அந்த அமைப்பின் அடிப்படையில நம்முடைய எதிர்காலத்திற்கு இந்த விஷயம் கரெக்டா இருக்கும், இதை படிச்சா கரெக்டா இருக்கும், இதை செஞ்சா கரெக்டா இருக்கும், இங்கே போனா கரெக்டா இருக்கும் என்பது மாதிரியான ஒரு இலக்கை நீங்களே நிர்ணயித்து கொண்டு அதற்காக பணியாற்றுகின்ற, அதை நோக்கி போகக்கூடிய ஒரு அற்புதமான நல்ல மாற்றமுள்ள நாளாகவே அமைஞ்சிருக்குதுங்க. அத்தனை மேஷராசிக்காரர்களுக்கும் வயதிற்கு ஏற்றாற் போல இன்றைக்கு. ரிஷபராசிக்காரர்களுக்கு 4ஆம் இடத்தில் சுப சந்திரன் அமர்ந்திருக்கக்கூடிய சுக பிரயாணங்கள் ஏற்படக்கூடிய யோக நாளா இந்த நாள் அமைஞ்சிருக்கு. உங்களுடைய உடல் சுகம் மனசுகத்திற்கு தேவையான சில விஷயங்களை இன்றைக்கு ரிஷபராசிக்காரர்கள் செய்து கொள்ளக்கூடிய நாளாக இந்த நாள் அமையும். ஆரோக்கியம் நல்லா இருக்குங்க, மனசு கூட கொஞ்சம் தெளிவாகவே இருக்கும். அம்மாவுடனான உறவுகள் நன்றாக இருக்கக்கூடிய தன்மை, அம்மா கொடுத்த சொத்துக்களின் மூலமாக ஒரு தொழில் அமைப்புகளை அமைச்சுக்கிட்டு இருக்கிறவங்களுக்கு அது கொஞ்சம் நல்ல, இன்னும் கொஞ்சம் நல்ல சிறப்பாகவே இருக்கும். சில நேரங்களில் பார்த்தீங்கன்னா பிறந்த வீட்டு பெருமையை புகுந்த வீட்டில் சொல்ல முடியாத தன்மைகள்லாம் சகோதரிகளுக்கு ஏற்படும் இல்லையா? அம்மா இதை போடுறேன்னாங்க, அப்பா இதை பாக்கி வச்சிருக்கிறாரு, உங்க அண்ணன் இதை தரேனாரு என்கின்ற மாதிரியான குத்தி காட்டுகின்ற வேலைகள் புகுந்த வீட்டில் சிலருக்கு இருக்கும் இல்லையா? அந்த மாதிரியான ரிஷபராசிக்கார கஷ்டத்தை அனுபவித்துக் கொண்டிருக்கின்ற சகோதரிகளுக்கு கூட பிறந்த வீட்டிலிருந்து வரக்கூடிய அந்த ஆதரவுகள் முழுமையாக வரக்கூடிய தன்மை, அண்ணன் தம்பிகள் போன்றவர்கள் உங்களுக்கு விட்டு கொடுக்கக்கூடிய சூழல்கள் என ரிஷபராசிக்காரர்கள் எல்லோருக்குமே ஒரு நல்ல மாற்றத்தையும் உடலும் மனமும் உற்சாகமாக இருக்கக்கூடிய ஒரு அதீதமான ஒரு நல்லவைகளையும் நடக்கக்கூடிய சுப நாளாக அமைஞ்சிருக்குங்க இன்றைக்கு. மிதுனராசிக்காரர்களுக்கு மூன்றாம் இடத்தில் சுபச்சந்திரன் அமர்ந்திருக்கக்கூடிய பேரெடுக்கக்கூடிய நாளாக இந்த நாள் அமையும். வாரத்தின் முதல் நாள் அலுவலகம் போறது இன்னைக்கு ஒரு மாதிரியாக இருந்தாலும் கூட ஒரு 11 மணிக்கு பிறகு பார்த்தீங்கன்னு சொன்னா நம்மளை வந்து நம்முடைய திறமைகளை மற்றவர்கள் பாராட்டப்படக்கூடிய தன்மை, மேலதிகாரி என்ன நேரத்திலுமே கரு முருன்னு இருந்தவர் கூட இன்னைக்கு பரவாயில்லைங்க நீங்க கரெக்டாக செஞ்சீங்க என்கின்ற மாதிரி அப்ரிஷியேட்டு போன்ற சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரியான பாராட்டுதல்கள் நடக்கக்கூடிய கிடைக்கக்கூடிய அருமையான ஒரு நாளாக இந்த நாள் மிதுன ராசிக்காரர்கள் எல்லோருக்குமே அமைஞ்சிருக்குங்க. இது நாள் வரைக்கும் வாங்கிய நிலைமையில் இருந்தவர்கள் கூட இன்றைக்கு கொடுக்கக்கூடிய நிலைமைகள்ல மிதுன ராசிக்காரர்கள் எல்லாருமே வருவீங்க. எல்லா அமைப்புகள்லையுமே ஒரு மாதமான இவ்வளவுதான் நிரந்தரமான வருமானம், ஒரு சம்பளம் இவ்வளவுதான் கிடைக்கும், ஒரு தொழிலில் வருமானம் இவ்வளவுதான் வரும், வியாபாரத்தில் இவ்வளவுதான் லாபம் வரும் என்கின்ற மாதிரியாக நிரந்தரமான வருமானம் இதுதான், இதற்குள் நம்முடைய குடும்பத்தை நடத்தி விடலாம் என்கின்ற ஒரு அதீத தன்னம்பிக்கை வரக்கூடிய நாளாகவும் இந்த நாள் அமைஞ்சிருக்குங்க. சிலருக்கு நல்ல அறிமுகங்கள் கிடைக்கும். தன்னை விட ஒரு பெரியவரன் மீது, தன்னை விட வயதுல மூத்தவர், தன்னை விட வசதியில பெரியவர், இந்த மாதிரியான ஒரு அறிமுகம் கிடைத்து அதன் மூலமாக வாழ்க்கை பாதை நன்றாக மாறக்கூடிய ஒரு யோக நாளாக அமைஞ்சிருக்குங்க இன்றைக்கு. கடகராசிக்காரர்களுக்கு ராசிநாதன் இரண்டாம் இடமாகிய தன வீட்டில் இருக்கக்கூடிய பணவரவுகள் கிடைக்கக்கூடிய நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்கு. கொஞ்சம் எந்தெந்த இடத்துல எல்லாம் போய் பணம் மாட்டிக்கிட்டு இருக்கோ அல்லது யாருக்கு சுலபமாக திருப்பி கொடுக்க முடியாதெல்லாம் நீங்க மாட்டிக்கிட்டீங்களோ, ஒரு 6 மாசத்துல கொடுத்துட்றேன், ஒரு வருஷத்துல கொடுத்துட்றேன், கொஞ்சம் கொஞ்சமா கொடுத்துட்றேன் என்கின்ற அமைப்புகள்லாம் கொஞ்சம் வாக்கு இது இல்லாம போச்சுங்க, சுத்தம் இல்லாம போச்சுங்க, கொடுக்க முடியாம போச்சு, நம்மளை பக்கம் அவர் திரும்பி கூட பார்க்க மாட்டேன்றார். இந்த மாதிரியாக இருக்கக்கூடிய அமைப்புகளுக்கெல்லாம் நமக்கு நல்ல பணவரவு வந்து நம்ம திருப்பி கொடுக்க வேண்டிய பணத்தை சரியாக கொண்டு போய் திருப்பி கொடுக்கக்கூடிய வாக்கு பலிதம் ஏற்படக்கூடிய, வாக்கை சுத்தமாக கடைபிடிக்கக்கூடிய ஒரு நல்ல நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்குங்க. கடந்த காலத்துல குடும்பத்துக்குள்ள இருந்து வந்த ஒரு குழப்ப அமைப்புகள், பிரிஞ்சிடலாமா, சண்டை சச்சரவு, இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாத்துக்குமே ஒரு சுமூகமான நல்ல தீர்வு, மறுபடியும் கூட்டு குடும்பமாகவே இருக்கக்கூடிய ஒரு தன்மை, பிரிந்து போனவர்கள் மீண்டும் சேர்ந்து விடுவது, பிரியலான்ற ஒரு எண்ணத்துல இருந்தவங்களுக்கு கூட ஒரு மனமாற்றம், வேண்டாங்க பிரிஞ்சா 2 பேருக்குமே நஷ்டம், அவரும் நல்லா இருக்கணும் நானும் நல்லா இருக்கணும் என்கின்ற மாதிரியாக ஒத்து போகக்கூடிய ஒற்றுமை உணர்வுகள் ஏற்படக்கூடிய சுப நாளுங்க கடகத்திற்கு இன்றைக்கு.
சிம்மராசிக்காரர்களுக்கு ராசியிலேயே சுபச்சந்திரன் அமர்ந்திருக்கக்கூடிய எண்ணங்கள் எல்லாம் புத்திசாலித்தனமாக புத்துணர்வோடு வரக்கூடிய நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்கும். காலையிலிருந்தே கொஞ்சம் ஃப்ரெஷ்ஷாக இருப்பீங்க. ஏன்னா சுபச்சந்திரன் இன்னைக்கு ராசியில உட்கார்ந்துருக்கிறார் இல்லையா? யாராவது உங்களை பாராட்டுறது, பரவாயில்லையே நீங்க இதை செய்ய முடியாதுன்னு நினைச்சேன், டக்குன்னு செஞ்சு முடிச்சிட்டீங்களே என்கின்ற மாதிரியாக உங்களுடைய திறமைகளை வியந்து பார்க்கக்கூடிய தன்மைகள் இருக்கக்கூடிய சிறப்பு நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்குங்க. ஒரு 60-70 வயது தாண்டிய பெரியவர்களுக்கெல்லாம் ஆரோக்கியம் இன்றைக்கு கொஞ்சம் நல்லாவே இருக்கும். கேட்கப்படுகின்ற கேட்ட செய்திகள் எல்லாம் கொஞ்சம் சிறப்பாக இருக்கக்கூடிய தன்மை, நம்ம என்ன எதிர்பார்த்தோமோ அதை அப்படியே சிறப்பாக கேள்விப்படக்கூடிய தன்மைகள் எல்லாம் இன்னைக்கு சிம்மராசிக்கார பெரியவர்கள் இளையவர்கள் எல்லாருக்குமே அவர்களுடைய வயதிற்கேற்றாற் போல இருக்கக்கூடிய சுப நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்குங்க. நடுத்தர வயதில் இருக்கக்கூடியவர்களுக்கு நண்பர்கள் உதவக்கூடிய நாளாக இந்த நாள் அமையும். அதிலும் குறிப்பாக சொல்லப்போனா வேற்று மத இன மொழி பேசக்கூடிய நண்பர்களின் மூலமாக ஏதாவது ஒரு உதவிகள் கிடைக்கக்கூடிய அமைப்பு. தொழிலை எப்படி பண்ணலாம், அதை எப்படி பண்ணலாம், வேலையை விட்டுட்டா கூட நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து செய்யலாம் என்கின்ற மாதிரியாக உதவிகள் பிறரிடமிருந்து கிடைக்கக்கூடிய, அதனால் ஒரு சந்தோஷம் வரக்கூடிய நல்ல நாளுங்க இன்றைக்கு. கன்னிராசிக்காரர்களுக்கு 12ஆம் இடத்தில் சந்திரன் கிரகண தோஷத்தில் ஏற்பட்டிருக்கக்கூடிய நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்கு. உங்களுக்கு இன்னைக்கு கொஞ்சம் செலவுகள் இருக்கும், அதுலேயும் கொஞ்சம் வீண் செலவுகள் இருக்கும். பொதுவாகவே சந்திரன் கிரகண தோஷத்துல நல்ல வேளையாக அவர் தேய்பிரையாக இல்லை, அவன் இந்த வளர்பிறை அமைப்புகள்ல தான் இருக்கிறார். அப்ப என்ன நடக்கும்னு பார்த்தீங்கன்னா ஒரு சுப செலவுகள் இருக்கக்கூடிய தன்மைகள் உண்டு. தேய்பிரையாக இருந்தால் அசுப செலவுகள் இருக்கும். சுப செலவுகள்னா என்ன? தேவையான ஒரு பொருள் வாங்குவது. வீட்டுக்கு இந்த பொருள் வாங்கணும்னாங்க, கையில காசு இருக்கு, ஆனா அதை 10 நிமிஷம் கூட பாக்கெட்ல வைக்க முடியலைங்க. இப்படித்தான் காசு வந்தது, உடனே இந்த கடைக்கு போனேன் அல்லது இந்த ஆன்லைன்ல ஆர்டர் போட்டேன், இந்த பாருங்க வீட்டுக்கு ஒரு பொருள் இதை வாங்கித்தான் ஆகணும்னு வீட்டில் சொல்லிட்டாங்க என்கின்ற மாதிரியாக கையில காசை வச்சுக்க முடியாம அதை பொருளாக மாற்றக்கூடிய, விரயம் பண்ணக்கூடிய, செலவு பண்ணக்கூடிய நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்குங்க. சிலருக்கு பார்த்தீங்கன்னா மேற்கு திசை நோக்கிய பயணங்கள் ஏதாவது ஏற்படுங்க. மேற்கு மாவட்டங்களுக்கு போகிறது, தமிழ்நாட்டிலிருந்து கேரளா மாதிரியான மேற்கு மாநிலங்களுக்கு போகக்கூடிய அமைப்பு. சிலருக்கு வெளிநாடு போவதற்கான உத்தரவுகள், அதற்கான அனுமதிகள் எல்லாமே கிடைக்கக்கூடிய ஓரளவிற்கு எந்த கஷ்டங்களும் இல்லாத நல்ல நாள் தாங்க கன்னிராசிக்காரர்கள் எல்லாருக்குமே இன்றைக்கு. துலாம் ராசிக்காரர்களுக்கு ஜீவனாதிபதியாகிய சந்திரன் இன்றைக்கு லாபஸ்தானத்துல கேதுவோடு சேர்ந்திருக்கிறார். லாபங்கள் வரக்கூடிய நாளாக இந்த நாள் அமையும். குறிப்பாக உலோகங்கள்னு சொல்லப்படக்கூடிய பாத்திரங்கள், தங்கம் சார்ந்த விஷயங்கள், பித்தளை, வெண்கலம், தாமிரம் போன்ற உலோகம் சார்ந்த இரும்பையும் சேர்த்துக்கலாங்க. எத்தகைய உலோகமாக இருந்தாலும் அந்த உலோகம் சம்பந்தப்பட்ட தொழில் அமைப்புகளை கொண்டிருக்கக்கூடிய துலாம் ராசிக்காரர்கள் எல்லாருக்குமே இன்றைக்கு மிகப்பெரிய நல்ல லாபங்கள் கிடைக்கக்கூடிய நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்குங்க. பெட் அனிமல்னு சொல்லப்படக்கூடிய வளர்ப்பு மிருகங்கள் சார்ந்த விஷயங்களை செய்யக்கூடியவர்கள், பெட் கிளினிக் வைத்திருக்கக்கூடியவர்களுக்கு கடந்த காலத்துல இருந்து வந்த ஒரு மாதிரியான மந்தமான தேக்கமான நிலைமைகள் எல்லாம் விலகி ஓரளவிற்கு தொழிலில் லாபம் வரக்கூடிய நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்கு.
குடும்பத்துல பார்த்தீங்கன்னா பெரியவங்களை மதிக்காம இருந்த தன்மைகள்லாம் இனிமே விலகுங்க. பெரியவர்களுக்கு அவர்களுக்கேற்ற மதிப்புகள் கிடைக்கக்கூடிய தன்மை, சிறியவர்களுக்கு வாழ்க்கையில வெற்றிகள் கிடைக்கக்கூடிய அமைப்பு, வேலையில வெற்றி, காதல்ல வெற்றி, பிறருடைய அமைப்புகள்ல ஆதரவுகள்ல இல்லாம நானே சொந்த காலில் நிக்கிற அளவுக்கு வெற்றிகள் கிடைக்கக்கூடிய அற்புதமான மாற்றமுள்ள நல்ல நாளுங்க இன்னைக்கு. விருச்சிகராசிக்காரர்களுக்கு பாக்கியாதிபதியான சந்திரன் இன்றைக்கு 10ஆம் இடத்துல தர்ம கர்மாதிபதி யோக அமைப்புல அம்சமா இருக்கிறார். பொதுவாகவே 10ல வளர்பிறை சந்திரன் இருந்தாலே உங்களுக்கு வெற்றிகள், வியாபாரத்துல நல்ல லாபங்கள் அவைகளை கொடுக்கக்கூடிய தன்மைகள் நிச்சயமாக உண்டு. அதுவும் நீர் சார்ந்த துறைகள்ல இருக்கக்கூடியவர்கள், ஏற்றுமதி இறக்குமதி சம்பந்தப்பட்ட விஷயங்கள், தண்ணியில இருக்கக்கூடிய ஒரு மீனவ சமுதாயத்தைச் சேர்ந்த பெரிய பெருமக்கள் எல்லோருக்குமே மிகப்பெரிய நல்ல முன்னேற்றங்கள் இருக்கக்கூடிய அமைப்புகள் உண்டுங்க. கடலை பார்த்து கொண்டிருக்கக்கூடியவர்கள், ஆற்றை பார்த்து கொண்டிருக்கக்கூடியவர்கள், ஆறு கடலை நம்பி இருக்கக்கூடியவர்கள், ஒரு நிலையில இன்னும் கொஞ்சம் பார்த்தீங்க அப்படின்னா டீ கடை, பால் கடை, இதெல்லாம் தண்ணி சம்பந்தப்பட்டது தானே. இது சார்ந்த தொழில் அமைப்புகளோடு தொடர்பு கொண்டவர்கள் எளிய நிலையில அன்றாடம் ஏதேனும் ஒன்றை காய்கறி வியாபாரம் மாதிரியான ஒரு அழுகும் பொருட்கள் வியாபாரம் செய்யக்கூடிய விருச்சிகராசிக்காரர்கள் எல்லாருக்குமே இன்றிலிருந்து மற்றவர்களை நம்ப தேவையில்லாத அளவிற்கு ஒரு பொருளாதார முன்னேற்றம் கிடைக்கக்கூடிய, வேலை தொழில் வியாபார அமைப்புகள் நன்றாக இருக்கக்கூடிய, குடும்பத்துல கூட கொஞ்சம் பிரச்சனைகள், குறிப்பாக அம்மா மகள் பாசம் கொஞ்சம் அதிகரிக்கக்கூடிய நாளாக அமைஞ்சிருக்குங்க. விருச்சிகராசிக்காரர்கள் எல்லோருக்கும் வயதிற்கு ஏற்றாற் போல இன்றைக்கு. தனுசு ராசிக்காரர்களுக்கு அட்டமஸ்தானாதிபதியான சந்திரன் இன்றைக்கு 9ஆம் இடத்துல உட்கார்ந்திருக்கிறார். 9ஆம் இடத்துல அவர் கேதுவோட சேர்ந்திருப்பது என்பது ஒரு அதீத தன்னம்பிக்கையை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பு. இன்னொன்று, குலதெய்வ தரிசனம்லாம் கிடைக்கக்கூடிய ஒரு நல்ல அமைப்புங்க. சிலருக்கு குலதெய்வ தரிசனம் கிடைக்கும், சிலருக்கு இஷ்ட தெய்வ தரிசனம் கிடைக்கும். தெய்வீக பணிகள்ல இன்றைக்கு மனசு கொஞ்சம் அப்படியே இதுல போய் ஈடுபாடு கொள்றது அதிகமா இருக்குங்க. தவம், தியானம், யோகா போன்ற பயிற்சி மையங்களோடு கொஞ்சம் சம்பந்தப்படுறது, அங்கே போய் நம்ம உறுப்பினராகி கொஞ்சம் அதை கத்துக்கலாமே, இந்த யோகா கத்துக்கிறது அது இது என்கின்ற மாதிரியாக மனம் தெய்வ கைங்கரியத்தை தெய்வீக பணிகளோடு அப்படியே சுற்றி சுழலக்கூடிய அருமையான நல்ல நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்கு. சிலருக்கு குரு தீட்சைன்னு சொல்லுவாங்க இல்லையா, குருமார்கள் அப்படியே தீட்சை கொடுக்கக்கூடிய அமைப்பு, அல்லது ஐயப்ப தரிசனம், அல்லது சித்தர்களுடைய பீடத்தை பார்க்கக்கூடிய அமைப்பு என எல்லா நிலைமைகள்லையுமே ஒரு நல்லவைகள், புனிதமானவைகள் அருளப்படக்கூடிய ஒரு சுப நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்குங்க. உங்கள சிலருக்கு இன்னும் கொஞ்சம் கூடுதலாக கோவில் திருப்பணி செய்யக்கூடிய வாய்ப்புகள் கிடைக்கக்கூடிய நாளாகவும் அமைஞ்சிருக்குங்க இன்றைக்கு.
மகர ராசிக்காரர்களுக்கு சந்திரன் 8இல் மறைந்திருக்கின்ற சந்திராஷ்டம நாளுங்க இன்னைக்கு. கூடுதலாக அவர் கிரகண தோஷத்துல கேதுவோடையும் சேர்ந்திருக்கிறார். பொதுவாகவே அசுப சந்திரனாக தேய்பிறையாக இருந்தால் அவர் கொஞ்சம் கெடுதலை செய்வார் என்றாலும் கூட இன்னைக்கு சுபச்சந்திரன் தான். ஆனால் ராகு கேதுக்களோடு அவர் சேரக்கூடாது. ஆக என்ன நடக்கும், காலையிலிருந்தே மனசு கொஞ்சம் குழப்பமாக இருக்கும். குறிப்பாக தொழில் செய்யக்கூடியவர்களுக்கு வேலைக்காரர்கள் மேல ஏதாவது ஒரு மனசு கஷ்டம் இருந்துகிட்டே இருக்கும். வீட்டுல கூட கணவன் மனைவி இதுல கொஞ்சம் நம்ம ஒன்று சொல்ல அந்த அம்மா ஒன்று சொல்ல, அல்லது அந்த அம்மா ஒன்று சொல்லி நம்ம ஏதாவது ஏடா கூடமா சொல்ல அப்படின்ட்டு தவறான புரிதல்னு சொல்றாங்க பார்த்தீங்களா, காணானா கீனான்னு கேட்கறது என்கின்ற மாதிரியான ஒரு தவறான புரிதல் உள்ள நாளாக இந்த நாள் இருக்கும். ஆகவே மனமடக்க வேண்டிய நாளாகவே சந்திராஷ்டமத்தை எப்பொழுதும் மூல நூல்கள் குறிப்பிடுகின்றன. மனமடக்கிறதுனா என்னங்க, எந்த ஒரு சூழ்நிலையிலையும் பட்டுக்காம இருக்கிறது, முக்கியமான முடிவுகளை எடுக்காம இருக்கிறது, கொஞ்சம் பொறுமையும் கவனமும் நிதானமும் தேவைப்படுகின்ற ஒரு அமைப்பு. யார்கிட்ட என்ன பேசுறோம், பெரியவங்க கிட்ட பேசுறோமா சின்னவங்க கிட்ட பேசுறோமா, இது நமக்கு தேவையா தேவையில்லையா, ஒரு வாக்கு பேச்சை சொல்றதுக்கு முன்னாடி ஒரு நிமிஷம் யோசிச்சு பேச வேண்டிய அனைத்திலும் குறிப்பாக பண விவகாரங்கள்ல கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டிய நாளாக சந்திராஷ்டம நாளாக அமைஞ்சிருக்குங்க அத்தனை மகர ராசிக்காரர்களுக்கும் இன்றைக்கு. கும்பராசிக்காரர்களுக்கு சந்திரன் 7ஆம் இடத்தில் அமர்ந்திருக்கக்கூடிய ராகு கேதுக்களுடன் இணைந்திருக்கக்கூடிய நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்குங்க. ஒரு மிகப்பெரிய நல்ல நாளாகவே கண்டிப்பாக இருக்கும். ஏன்னா கேதுவோட சேர்ந்து அவர் கிரகண தோஷத்தில் இருந்தாலும் வளர்பிறை அமைப்புகள்ல இருக்கிறார். உங்களுக்கு ஆறுக்குடையவர் 7ஆம் இடத்தில் அமர்ந்திருப்பது என்பது மனைவி கணவன் மூலமாக ஏதேனும் செலவுகளோ கடன் படுதலோ இருக்கும் அப்படிங்கிறத காட்டுது. ஹவுசிங் லோன் மாதிரியான அமைப்புகள் அல்லது அம்மா கிட்ட ஏற்கனவே வாங்கின ஒரு விஷயத்தை திருப்பி கொடுக்கக்கூடிய அமைப்பு, அம்மாவுக்காக வாங்கின கடனை செட்டில் பண்ணக்கூடிய நிலைமை என தாய்க்கு ஏதாவது சந்தோஷம் கொடுக்கக்கூடிய அமைப்புகளை செய்யக்கூடிய நாளாக இந்த நாள் கும்பராசிக்காரர்கள் எல்லோருக்கும் அமைஞ்சிருக்கு. சிலருக்கு பார்த்தீங்கன்னா இன்னைக்கு மத்தியானம் 2 மணிக்கு மேல ஒரு ஐடியா வரும். கொஞ்சம் கடனை வாங்கியாவது இந்த நண்பரோட சேர்ந்து இதை செய்தா என்ன, அல்லது அவர் அப்படி கூப்பிடுறாரு நம்ம தைரியமா தான் அதை செஞ்சா என்ன என்கின்ற மாதிரியாக நண்பர்களோடு உறவுகளோடு குறிப்பாக மாமா மச்சான் உறவுகளோடு சேர்ந்து எதையாவது ஒன்றை செய்யலாமா என்கின்ற எண்ணம் வந்து அதை செய்தாலும் ஒன்றும் இதாகாது, நல்லபடியாகத்தான் இருக்கின்ற உறுதிகளும் கிடைக்கக்கூடிய ஒரு யோக நாளாக அமைஞ்சிருக்குங்க அத்தனை கும்பராசிக்காரர்களுக்கும் வயதிற்கு ஏற்றாற் போல இன்றைக்கு. மீனராசிக்காரர்களுக்கு சந்திரன் 6ஆம் இடத்தில் கேதுவுடன் இருக்கக்கூடிய நாளாக இந்த நாள் அமையும். பிள்ளைகளால் ஏதாவது கடன் வாங்கக்கூடிய சூழல்கள் இப்போது வரும். பிள்ளைங்க படிக்கிறதுக்காகவோ பிள்ளைகளுடைய வேலை சார்ந்த விஷயத்திலேயோ அல்லது பிள்ளைங்களுக்கு நல்லது செய்யறதுக்காக கையில் காசு இவ்வளவுதான் இருக்கு, ஆனால் பசங்க ஆசைப்படுறது வேற மாதிரியாக இருக்கிறது, வாழ்க்கையே குழந்தைகளுக்குத்தானே, அவர்களுக்கு செய்யாமல் யாருக்கு செய்ய போகிறோம் என்கின்ற சந்தோஷ உணர்வோடு கொஞ்சம் கடன் வாங்கக்கூடிய சூழல்கள் பெரும்பாலான மீனராசிக்காரர்களுக்கு ஏற்படும். அப்படியும் பெரிய கஷ்ட நஷ்டங்கள் எதுவும் வந்துடாதுங்க. நடுத்தர வயதுல இருக்கக்கூடியவர்கள் எல்லோருக்குமே கடன் சார்ந்த விஷயங்கள்ல கவலைகள் விலகக்கூடிய நாளாகவும், சிலருக்கு எதிர்ப்புகள் மாறக்கூடிய, எதிரி கூட நண்பரா மாறக்கூடிய அமைப்புகள் இன்றைக்கு உண்டு. யாரேனும் ஒரு சிலருக்கு பார்த்தீங்க அப்படின்னு சொன்னா அந்நிய இன மத மொழி பேசுகின்றவர்களின் மூலமான ஆதாயங்கள் கிடைக்கக்கூடிய அமைப்பு. இப்பத்தான் பழகினார் ஒருத்தர், நம்ம இனத்துக்காரர் கிடையாது, நம்ம மதமோ நம்ம மொழியோ பேசுறவர் கிடையாது, ஆனா டக்குன்னு ஒரு உதவின்னு கேட்டா உடனே செஞ்சு கொடுத்துட்டாருங்க என்கின்ற மாதிரியாக மற்றவர்களிடமிருந்து நல்ல உதவியை வாங்கக்கூடிய சிறப்பு நாளுங்க மீனராசிக்காரர்கள் எல்லோருக்குமே இன்றைக்கு. இதுவரை 12 ராசிகளுக்கான இன்றைய ராசி பலன்களை பார்த்தோம். அடுத்து மேஷ ராசிக்கான ராகு கேது பெயர்ச்சி பலன்களை விரிவாக பார்க்கலாம். கடந்த சில நாட்களாகவே தற்போது நடந்த குருப்பெயர்ச்சியுடைய பலன்களை 12 ராசிக்காரர்களுக்கும் நம்முடைய இந்த பகுதியில விரிவாக பார்த்துட்ட நிலையில, அதற்கடுத்த 4 நாட்களுக்கு பிறகு ராகு கேது பெயர்ச்சி நடந்தது இல்லையா? அந்த ராகு கேது பெயர்ச்சியுடைய பலன்களை இப்போது மேஷத்திலிருந்து மீனம் வரையிலான 12 ராசிக்காரர்களுக்கு விரிவாக பார்க்கலாங்க. முதல்ல இப்ப நம்ம மேஷ ராசிக்காரர்களுக்கு சமீபத்தில் நடந்த ராகு கேது பெயர்ச்சி எப்படி நடக்கும், எப்படி இருக்கும் அப்படிங்கிறத விரிவாக பார்க்கலாம். மேஷராசிக்காரர்களுக்கு இந்த ராகு கேது பெயர்ச்சி ஒரு பொன்னான வாய்ப்பை கொடுக்கக்கூடிய அமைப்பு கண்டிப்பாக உண்டுங்க. மிகச்சிறந்த நல்ல குருப்பெயர்ச்சியாக இருக்கும். அடாடா ஏழரை சனி வேற வந்துருச்சே, இப்படி ஆயிடுமோ அப்படி ஆயிடுமோ என்கின்ற அளவுக்கு மனசு கவலைப்பட்டுக்கிட்டு இருந்த நிலைமைக்கு அதற்கு சாதகமான ஒரு பெயர்ச்சியாக 11ஆம் இடத்தில் ராகு வந்திருப்பது என்பது ஒரு மிகப்பெரிய யோகமான ஒரு பலன்க. 18 வருஷத்துக்கு ஒரு தடவை தாங்க அந்த 11ஆம் இடத்துல ராகு வருவார். பொதுவாகவே பாப கிரகங்கள் என்று சொல்லப்படக்கூடிய ராகு கேதுக்கள் இரண்டு பேருமே 3, 6, 11ஆம் இடத்துல மட்டும்தாங்க நல்ல பலன்களை செய்வாங்க. ஆக ஒரு நல்ல பலனை செய்யக்கூடிய அமைப்பிற்கு ஒரு 11ஆம் இடத்திற்கு 1.5 ஆண்டு காலம் இந்த மேஷராசிக்காரர்களுக்கு ராகு வந்திருப்பது மிகப்பெரிய யோக பலனை கொடுக்கக்கூடிய ஒன்று. இன்னொன்னு பாருங்க, பழம் நழுவி பால்ல விழுந்ததுன்னு சொல்ற கதையா இந்த ராகுவை குரு பார்ப்பதும் மிகப்பெரிய யோகம். ஆக 5ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய கேதுவும் 11ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய ராகுவும் நல்ல பலன்களை செய்யக்கூடிய அமைப்புல அவங்கவுங்க வயதிற்கேற்றார் போல என்னங்கையா பலன் நடக்கும். 11ஆம் இடம் வெற்றியை கொடுக்கக்கூடியது, இப்போது இருக்கின்ற பிரச்சனைகளை தீர்க்கக்கூடிய ஒரு அமைப்பு. அப்ப இப்ப என்னென்ன பிரச்சனை உங்களுக்கு இருக்கு? கல்யாணத்துல இருக்குதா, அல்லது வேறு ஏதேனும் வேலை தொழில் வியாபார அமைப்புல இருக்கா, உடம்புல இருக்கா, கடன்ல இருக்கா, பணவரவுல இருக்கா, சொந்தக்காரங்கள்ல இருக்கா, கோர்ட்டு கேஸ் ஏதாவது இருக்கா? உங்களை வருத்தப்படுத்தி கொண்டிருக்கக்கூடிய எந்த ஒரு விஷயத்தையும் இன்னும் சில மாதங்கள்ல தீர்த்து வைக்கக்கூடிய அளவாக இந்த மேஷராசிக்காரர்களுக்கு 11ஆம் இடத்து ராகு கேது பெயர்ச்சி அமைஞ்சிருக்குதுங்க.
5ஆம் இடத்துல இருக்கக்கூடிய கேது சில நிலைகள்ல என்ன பண்ணுவார்னா, குழந்தைகளை சுப பிரிவாக வெளியில அனுப்பிச்சு அவர்களின் மூலமான சந்தோஷத்தை கொடுப்பார். குழந்தை பெத்துக்கிறதுன்றது நம்ம பக்கத்திலேயே வச்சிருந்து அழகு பார்க்கறதுக்காக இல்லைங்க. பெண் குழந்தையா இருந்தா ஒரு நல்ல விதமா கண்ணிறைந்த கணவனுக்கு கட்டி கொடுத்து அது நன்றாக வாழுவதை சந்தோஷப்படுகிறோம். ஆம்பளை பிள்ளையா இருந்தா தூரத்துல போய் தான் சம்பாரிச்சுட்டு வரட்டுமே அப்படின்னு தானே விடுறோம். அப்ப குழந்தைகள் தங்களுடைய வேலை, கல்வி, திருமணம் போன்ற விஷயங்கள்ல இந்த 1.5 வருஷம் ராகு கேதுன்றது 1.5 ஆண்டு காலம் நீடிக்கக்கூடிய ஒரு பெயர்ச்சி. அப்ப திருமணம் ஆகாத பெண் குழந்தைகளுக்கு இந்த ஒரு வருஷம் 1.5 வருஷத்துக்குள்ள திருமணமாகி பிறந்த புகுந்த வீட்டிற்கு சந்தோஷமாக வழியனுப்பக்கூடிய தன்மை, வெளிநாடு வெளிமாநிலம் போன்ற நம்மை விட்டு பிரிந்து வேலை செய்யக்கூடிய அளவிற்கு ஆண் குழந்தைகளுக்கு அல்லது அவங்கள ஹாஸ்டல்ல சேர்க்கறது, அவங்க ஒரு வேற ஒரு இடத்துக்கு வேற மாநிலத்திற்கு நீண்ட நாள் படிக்க போகின்ற அமைப்புகள் போன்ற குழந்தைகளால சுப பிரிவுகள் வரக்கூடிய தன்மைகளும் கண்டிப்பாக இருக்குதுங்க. பொதுவாகவே மேஷராசிக்காரர்களுக்கு இந்த ராகு கேது பயிற்சியின் மூலமாக கூடுதல் நன்மைகள் தான் கிடைக்குமே தவிர வேற எந்த விதமான கஷ்டங்களும் இருக்காது. வருமானங்கள் கொஞ்சம் அதிகமாகத்தான் இருக்கும். ஆனா சனி பகவான் 12ஆம் இடத்துல ஏற்கனவே உட்கார்ந்து இருக்கிறாரே, அவர் விரயத்தை பண்றதுக்குன்னே இருக்கிறாரே. அப்ப செலவுகள் இருக்கணும்னா ஒரு கிரகம் செலவை கொடுக்கணும்னா ஒரு கிரகம் வரவை கொடுத்து தானங்க ஆகணும். செலவு பண்றதுக்கு காசு என்ன நம்ம வீட்டுக்குள்ளேயேவா எவ்வளவு நாள் எடுத்துக்கிட்டு இருக்க முடியும்? வெளியில இருந்து தானே வரணும். ஆக வருமானத்தை கொடுக்கக்கூடிய அளவில் ராகு கேது பயிற்சி இருக்கக்கூடியதுதான் இந்த தடவை மேஷராசிக்காரர்களுக்கு பெரிய சிறப்புங்க. ஆகவே ராகு கேது பயிற்சி மேஷராசிக்காரர்களுக்கு அதீத நன்மைகளை கொடுக்கக்கூடிய அமைப்பில் தான் இருக்கிறது என்பதுதான் உண்மைங்க. நாளைக்கு ரிஷபராசிக்காரர்களுக்கு இந்த ராகு கேது பயிற்சி என்ன பலன்களை செய்யும் என்பதை பார்க்கலாங்க. இதுவரை 12 ராசிகளுக்கான இன்றைய ராசி பலன்களையும் மேஷராசிக்கான ராகு கேது பயிற்சி பலன்களையும் பார்த்தோம். மீண்டும் நாளை காலை இதே ராசி பலன் பகுதியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது உங்கள் ஜோதிடர் ஆதித்ய குருஜி.
இன்னும் பல வீடியோக்களை காண Sun Life சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.